வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: குடும்ப அமைதியிலிருந்து உலக அமைதி வரை விட்டுக் கொடுத்தல் என்ற உயர் பண்புதான் உலக அமைதிக்கான அடித்தளம் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனைவியவள் தன்னை மதிக்கவில்லை என்ற குறையால் மனமருந்தும் கணவருக்கும், மணந்தவர் பொறுப்பாய் என்னை மதிக்கவில்லை என்று ஏங்கும் பெண்களுக்கும் இன்ப வாழ்வு மலர்வது மலர்வதற்கு ஏற்ற வழி சொல்வேன். நினைவு கூர்ந்து உன் வாழ்க்கை துணை இதுவரை உங்களுக்கு நிறைமனதோடு அன்பு கொண்டு செய்தவெல்லாம் பாரீர். உன்னை மதித்து ஆற்றியுள்ள இனிய செயல் அனைத்தும் உள் நினைந்து நன்றி கூறி வாழ்த்த மனம் நிறையும் என்று ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, சிக்கனமும் சிந்தனையும் சிறந்த பண்பும் சீர்திருத்தமுடன் வாழும் துணிவும் கொண்டு எக்கணமும் இருவருமே பிறர் உள்ளத்தை எழுகின்ற உணர்ச்சிகளை கூர்ந்துணர்ந்து அக்கணத்தின் சூழ்நிலையை பயனாய்க் கொண்டு ஆராய்ந்து பின்விளைவை கணித்துக் கொண்டு மிக்க நலமுள்ள வழிகளிலே செயல்களாற்றி மேலான அறவழியில் வாழ வேண்டும் என்று சுவாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. நாள்காட்டி வரிகள்ல என்ன சொல்றாங்க? குடும்ப அமைதியிலிருந்து உலக அமைதி வரை விட்டு கொடுத்தல் என்ற உயர் பண்புதான் உலக அமைதிக்கான அடித்தளம் என்று சாமிஜி சொல்றாங்க. குடு கூட்டல் இன்பம் குடும்பம். பிறவி பெருங்கடல் நீந்துவதற்கு குடும்பம், குடும்ப அமைதி என்பது இன்றியமையாத ஒன்றாகும். குடும்பத்துல உள்ள குடும்ப உறுப்பினர்கள்ல யார் அதிகமாக விட்டு கொடுத்து அந்த குடும்பத்துக்காக ஒரு தியாக வாழ் தியாக வாழ்க்கை வாழ்றாங்களோ அவங்கதான் அறிவாளிகள் என்று சாமிஜி சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்துல தன்னுடைய தேவைகளை சிக்கனமாக முடித்து கொண்டு மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்து எந்த அளவுல அவர்களுக்கு ஒரு உதவிகரமாக நாம வாழ முடியும் என்ற அந்த ஒரு உயர்ந்த நோக்கத்துல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவ்வளவு அன்பர்களையும் சாமிஜி சிறப்பாக வாழக்கூடிய அன்பர்கள் என்று சாமிஜி பாராட்டுவாங்க. நான் இதை ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒவ்வொருத்தரும் அந்த விட்டு கொடுத்தல் என்ற அந்த ஒரு மனோபாவம் இல்லாம இருந்தது என்று சொல்லி சொன்னா அது அவர்களுக்கு மட்டுமல்ல அந்த குடும்பத்தையே பாதிக்கும். அப்ப குடும்ப அமைதி என்பது இல்லாம போயிடும். அதுபோல ஒவ்வொரு மாநிலமும் சரி, உலகத்துல உள்ள எல்லா நாடுகள்லையும் சரி, எந்த அளவுக்கு ஒரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாநிலம், ஒரு நாட்டுக்கு ஒரு நாடு நாம அனுசரிச்சு போறோமோ அந்த அளவு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். காமராஜர் முதல்வராக இருந்தபோது தமிழகத்திற்கு ஒரு வறட்சி ஏற்பட்டப்போ கர்நாடகத்துல போய் அந்த முதல்வர்கிட்ட பக்குவமா நேரடியா பேசும்போது அவங்க மனமிறங்கி அடுத்த ஒரு மைக்ரோ செகண்டே அந்த தேவையான தண்ணீரை அவங்க திறந்து விட்டதை விட்டுருக்குறாங்க. நான் இதை ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னா, இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு ஒரு வாதமாக மாறி நமக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு சூறாவளியா ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கு என்பது புரியும். இங்க இருக்கக்கூடிய உபரி நீர் வந்துகிட்டு தான் இருக்கு. ஏதோ தேவைக்கு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டாக்ல கொஞ்சம் கொடுக்கறதுனால அவங்களுடைய எந்த ஒரு வளர்ச்சியும் விவசாயமும் பாதிக்க போறதில்ல பெருசா. ஆனா நமக்கு அது ஒரு நிறைவை கொடுக்கும், நமக்கு அது ஒரு முக்கியத்துவமானது. ஆனா இருந்த போதும் கோர்ட்டு வரையிலும் சொல்லி அவர்களால அதை வந்து மனமுவந்து செய்வதற்கான ஒரு ஒரு விருப்பம் வந்து இல்லாத நிலையில இன்றைக்கு பல சிரமங்களை ஏற்படுத்தி கொண்டு வாழ்றாங்க. அது மட்டுமல்ல, சாமிஜி உலகம் முழுவதும் ஒரு ஆறு மாதம் இந்த அருட்தொண்டு செய்வாங்க. அப்போ வடகொரியா, தென்கொரியா, வட வியட்நாம், தென் வியட்நாம் என்ற இந்த ரெண்டு நாடுகளுக்கும், குறிப்பாக இந்த நாலு நாடுகள் பிள்ளை போய் பயிற்சிகள் எல்லாம் கொடுப்பாங்க. அப்போ வடகொரியாக்காரங்களை தென்கொரியாக்காரங்களை வாழ்த்துவாங்க, தென்கொரியாக்காரங்களை வடகொரியாக்காரங்களை வாழ்த்துவாங்க. அப்போ இதை எல்லாமே அவர்களுக்குள்ள ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு நிறைவையும் ஒரு மகிழ்ச்சியையும் கொடுத்தது என்று சாமிஜி விளக்க சொல்லுவாங்க. இதை ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னா, ஒவ்வொரு சூழல்லையும் தனி மனிதன் குடும்பத்துக்காகவும், குடும்பம் ஒரு உலகத்துக்காகவும், சுற்றத்துக்காகவும் விட்டு கொடுத்து வாழும்போது நாமும் மகிழ்ச்சியாக வாழலாம். மற்றவர்கள் மகிழ்ச்சி அடைவதன் மூலமாக நாமும் மனநிறைவு பெறலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.